கோவை வேதாந்தா அகாடமி சிபிஎஸ்இ ரெசிடென்சியல் பள்ளி சார்பில் வேதாந்தா கார்ப்பரேட் கிரிக்கெட் பிரீமியர் லீக் 2025 இன்று துவக்க விழா நடைபெற்றது. இப்போட்டிகள் டிசம்பர் 7 வரை வாரந்தோறும் ஞாயிற்றுக்கிழமைகளில் நடைபெறும். கோவை போடிபாளையத்தில் அமைந்துள்ளது வேதாந்தா அகாடமி சிபிஎஸ்இ ரெசிடென்சியல் பள்ளி. இப்பள்ளியின் சார்பில் வேதாந்தா கார்ப்பரேட் கிரிக்கெட் பிரீமியர் லீக் 2025 போட்டிகளின் துவக்க விழா கோவையில் இன்று நடைபெற்றது. இப்போட்டிகளை பேட்டிங் செய்து வைத்து துவக்கி வைத்து பேசிய வேதாந்தா அகாடமி சிபிஎஸ்இ ரெசிடென்சியல் பள்ளியின் தலைவர் திரு ஏ சிவகுமார் அவர்கள் கூறியதாவது: மாவட்ட அளவில் நடைபெற்ற இப்போட்டியில் கோவை மாவட்டத்தை சேர்ந்த சுமார் 32 கார்ப்பரேட் நிறுவனங்களின் அணிகள் கலந்து கொண்டு விளையாடுகின்றன. இப்போட்டிகள் டிசம்பர் 7 வரை வாரந்தோறும் ஞாயிற்றுக்கிழமைகளில் நடைபெறும். வெற்றி பெறும் அணிக்கு முதல் பரிசாக ரூபாய் 15,000 மற்றும் கோப்பையும், இரண்டாம் பரிசு பெற்ற அணிக்கு ரூபாய் 10,000 மற்றும் கோப்பையும், மூன்றாம் பரிசு பெற்ற அணிக்கு ரூபாய் 7,500 மற்றும் கோப்பையும், நான்காம் இடம் பெற்ற அணிக்கு ரூபாய் 5,000 மற்றும் கோப்பையும் வழங்கப்பட்டது. மேலும் இப்போட்டிகளில் கலந்து கொண்டு சிறப்பாக விளையாட வீரர்களுக்கு சிறந்த பேட்ஸ்மேன், சிறந்த பவுலர், சிறந்த ஃபீல்டர், சிறந்த விக்கெட் கீப்பர், சிறந்த கேட்சர், மோஸ்ட் பவுண்டரிஸ் மற்றும் அதிக சிக்ஸ் அடித்தவர்கள் மற்றும் ஹேட்ரிக்ஸ் வென்றவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்படும். துவக்க விழா நிகழ்ச்சியில் வேதாந்தா அகாடமி சிபிஎஸ்இ ரெசிடென்சி பள்ளியின் தாளாளர் திரு ஓம் சரவணன் முன்னிலை வகித்தார். இயக்குனர் சுதர்சன் ராவ், முதல்வர், ஆசிரியர்கள் மற்றும் ஊழியர்கள் பங்கு பெற்றனர்.